Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க SPP silk video தாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களோட பேஸ்கெட் saree collections தாங்க. இப்போ ரம்ஜான்னால உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. கம்மியான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. பாருங்கள், இது பை ஒன் கெட் ஒன்லான ஒரு saree தான். பை ஒன் கெட் ஒன்ல எடுக்கும்போது உங்களுக்கு 650 ருபீஸ் வருங்க. இதே நீங்கள் சிங்கிளாக எடுக்கும்போது 430 ருபீஸ் வருதுங்க. இந்த saree வந்து உங்களுக்கு லைட் ஷேடும் டார்க் ஷேடும் கலந்த மாதிரி சூப்பராக இருக்குது. இந்த சாரியில் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கலர்ஸ் நிறையா இருக்குது. பாருங்கள், அதோட கலர்ஸ் தாங்க இதெல்லாம். சேம் ப்ரைஸ் தாங்க. பை ஒன் கெட் ஒன்ல 650 ருபீஸு, சிங்கிளாக எடுக்கும்போது 430 ருபீஸுங்க. இந்த சாரியெல்லாம் நீங்கள் டெய்லி வேர்க்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. சம்மர்னால காட்டன் சாரீஸ் எல்லாம் நிறைய நம்ம SPP சில்கில் வந்திருக்குங்க. இது அதிலே பாருங்கள், ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்லான ஒரு சாரீ தாங்க. வெறும் 220 ருபீஸ் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸுங்க. இந்த பிளாக் ஷேட்லான சாரீ பாருங்கள், 473 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் இந்த பிளாக் அண்ட் ப்ளூ பாருங்கள், இதுவும் அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், வெறும் 220 ருபீஸ் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸுங்க. இது நல்ல ஒரு மஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொரு சாரியும் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் 220 ருபீஸோட சாரீ கலெக்ஷன் தாங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு காதி சில்க் சாரீ மாதிரி தான் இருக்குங்க.
பாருங்கள், இந்த சாரியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. ஆனால் ப்ரைஸ் பார்த்தா நீங்களே அசந்து போயிடுவீங்க. அவ்வளோ கம்மியான ப்ரைஸில் தான் இந்த சாரீ நம்ம SPP சில்கில் கொடுத்துட்ருக்காங்க. வாங்க ப்ரைஸ் பார்க்கலாம். பாருங்கள், வெறும் 543 ருபீஸ் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு பிங்க் ஜெரி சாரீ தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்ல ஒரு ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த சாரீ பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு கலெக்ஷனும் சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த சாரீ எல்லாம் உங்களுக்கு பட்டு சாரீ மாதிரியான கலெக்ஷன்ஸ் தாங்க. இதில் வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பாட்டில் க்ரீன் கலர்லானது பாருங்கள், வெறும் 854 ருபீஸ் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸுங்க. நல்லா கிராண்டான ஒரு சாரீ தாங்க. இது வந்து 821 ருபீஸ் வருதுங்க. இந்த சாரீ 854 ருபீஸுங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த கலெக்ஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம SPP சில்கில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. கலர் காம்பினேஷன் எல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டுற மாதிரி சாரீ கலெக்ஷன் தாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நல்ல ஒரு காட்டன் சாரீ தாங்க. 371 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. இந்த சாரீ எல்லாம் ப்ரைஸ் பாருங்கள், ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. 367 ருபீஸுங்க. நல்ல ஆரஞ்ச் ஷேடில் கோல்டன் ஜிக் கலர் ஜெரி பார்டர் மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக கொடுத்துருக்குங்க.
இதுவும் வந்து உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன்லான ஒரு சாரீங்க. பை ஒன் கெட் ஒன்ல 569 ருபீஸ் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸுங்க. நல்ல ஒயிட் அண்ட் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃப்ளாக் கலர் மாதிரி உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. பை ஒன் கெட் ஒன்ல 666 ருபீஸ் வருதுங்க. இதுவும் வந்துட்டு காம்போ ஆஃபர் சாரீ தாங்க. பை ஒன் கெட் ஒன்ல 665 ருபீஸ் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸுங்க. ரெண்டு சாரீ நீங்கள் எது பிடிச்சிருக்கோ அந்த ரேட்டில் அதை எடுத்துக்கலாங்க. இது வந்து 427 ருபீஸ் வருதுங்க. இந்த blue and white colour combination சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. பாப்பா வரும்போது அவ்வளோ கருப்பாக இருக்குது. நம்ம SPP சில்கில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாருங்கள், இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ரம்ஜானுக்காக நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம SPP சில்கில் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம SPP சில்கில் வந்து ஒரு ஆஃபர் கூட உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்குங்க. 3 ஆஃபர்ஸ் இருக்குங்க. ஒன்று வந்து உங்களுக்கு நம்ம SPP சில்கில் வந்து இப்போ ரம்ஜானுக்காக 3 ஆஃபர்ஸ் போட்டிருக்குங்க. இதில் ஏதாவது ஒன்று தான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது கிடைக்கும். ஒன்று வந்து நீங்கள் எடுக்கும் எல்லா பொருளுக்கும் வந்து 10% வந்து இவங்க டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. பின்ன வந்து நம்ம SPP சில்கில் எப்போவும் இருக்கிற மாதிரி 1000 ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நிச்சய பரிசும் இருக்குங்க. ரம்ஜான் மெயின் ஆஃபராக வந்து இவங்க கொடுத்துட்ருக்கிறது வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும் ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கும் வந்து உங்களுக்கு 500 ருபீஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா 100 ருபீஸோட வவுச்சர் கொடுப்பாங்க. 1250க்கு மேலே எடுக்கும்போது 250 ருபீஸோட வவுச்சருங்க. 2500 ருபீஸோட பொருள் எடுக்கும்போது உங்களுக்கு 500 ருபீஸ் வவுச்சரும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஆஃபர் வேறு எந்த ஷாப்பிலும் உங்களுக்கு இல்லைங்க. நம்ம SPP சில்கில் மட்டும்தான். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.